மக்களே, நேற்று தான் பார்த்தீங்கன்னா train number zero six one double two Sengottai to doctor M G R Chennai Central மக்களே. இங்கே ஓடுற வண்டியோட ஃபஸ்ட்டு டே வந்து நேற்று தான் மக்களே இனாக்ரேட் ஆகிருக்கு செங்கோட்டையிலேருந்து. ஸோ வண்டி பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டாக இருக்குன்றதை எதிர்பார்த்தோம். பார்த்திங்கன்னா வண்டி டிமாண்டே இல்லை. வண்டியோட ரூட் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் மக்களே. செங்கோட்டையிலேருந்து கிளம்பி தென்காசி போய் தென்காசிலேருந்து திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை அப்படியே பார்த்திங்கன்னா போகுது மக்களே. சென்னை சென்ட்ரல் வரையும் வருது வண்டி. ஸோ பார்த்திங்கன்னா வண்டியோட டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி தான் நம்ம அந்த வண்டி தான் கிராஸ் ஆகுது மக்களே. ஒரு சீட்டு கூட ஃபுல்லாகலை. பட் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சமயத்தில் செம்ம யூஸாக இருக்கும் மக்களே. பட் ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட டைமிங் அதிகம். இன்றைக்கி காலையில் இப்போ பதினொன்றரைக்கு ரீச் ஆகிற வண்டி கூட பன்னெண்டு மணிக்கு தான் ரீச் ஆகுது. ஸ்பெஷல் ட்ரெயின்னால அங்கே இங்கேன்னு போட்டு எடுத்துடுறாங்க. பட் ஃபெஸ்டிவல் சமயத்தில் டிக்கெட் கிடைக்காத பட்சத்தில் இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க அந்த ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட டைமிங் வந்து ரொம்ப அதிகம் மக்களே. அது ஒன்று தான் இதில் பெரிய பிரச்சனை.